ஹலோ விவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரையில் வெள்ளி விழா ஓடிய 8 vijayakanth படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1986இல் வெளிவந்த அம்மன் கோயில் கிழக்காலே, இந்த படம் மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 1986இல் வெளிவந்த ஊமை விழிகள், இந்த படம் மதுரை நடனா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. அடுத்து 1987இல் வெளிவந்த நினைவே ஒரு சங்கீதம், இந்த படம் மதுரை சக்தி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 1988இல் வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன், இந்த படம் மதுரை சக்தி தியேட்டரில் 175 நாள் ஓடியது. அடுத்து 1988இல் வெளிவந்த செந்தூர பூவே, இந்த படம் மதுரை நடனா தியேட்டரில் 285 நாட்கள் ஓடியது. அடுத்து 1991இல் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன், இந்த படம் மதுரை நடனா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. அடுத்து 1992இல் வெளிவந்த சின்ன கவுண்டர், இந்த படம் மதுரை நடனா தியேட்டரில் 180 நாட்கள் ஓடியது. அடுத்து 2000இல் வெளிவந்த வானத்தை போல, இந்த படம் மதுரை அபிராமி தியேட்டரில் 200 நாட்கள் ஓடியது. இந்த 8 படங்களும் vijayakanth நடித்து மதுரையில் வெள்ளி விழா ஓடிய படங்களாகும். சென்னையில் ஓடிய vijayakanthஇன் சில படங்கள் மதுரையில் வெள்ளி விழா ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.